கூகாயன என் கிளை கூடியழ போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் Murugan பிறவான் இறவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றுமறிந்திலனே. Murugan தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ உருவன்றருவன்றுளதன்றிளதன்றிருளன்றொளியன்றென நின்றதுவே. கைவாய்க் கதிர்வேல் Murugan கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. Murugan குமரன் Gugan என்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குணபஞ்சரனே. பேராசையெனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையேன் உழலத்தகுமோ வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயறமைப் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியாமறியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகா அனகா பயாமராவதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிலாயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேள் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே.